ஒரு விஷயத்தை கற்றுக்கிறாங்கன்னா உங்களுக்கு குரு இருக்கணும். குரு இல்லாத கல்வி குருட்டு கல்வின்பாங்க.
ம்.
அதுமாரி வாழ்கிற வாழ்க்கையில் குரு இல்லாத வாழ்க்கையை தீபமற்ற வாழ்க்கைன்னுவாங்க, ஒளி இல்லாத வாழ்க்கை. அப்போது குருமார்கள் வந்துட்டு எல்லாத்துக்கும் அவசியம், எல்லா எண்ணுக்கும் அவசியம். ஆனால் இதில் குறிப்பாக ஒரு 4 நம்பருக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா அது இல்லாமல் அவங்களால வந்துட்டு சர்வே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல வருது. குருமாரை தேர்ந்து எடுத்துட்டாங்கனாக்கா அவங்க வாழ்க்கையில் உயர்ந்த இடத்துக்கு போயிடுவாங்க. குருமாரே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு அதை பற்றி தெரியல, நாங்கள் பார்க்கல, ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க குருமாரே இல்லாமல் வாழ்க்கை போகிறாங்கன்னாக்கா கடைசி வரைக்கும் அவங்க தொழிலாளியாக தான் இருப்பாங்க, முதலாளியாக ஆகவே முடியாது. எந்த காலகட்டத்துக்கும் அவங்களுக்கு வாழ முடியாமல் அந்த மாதிரி முதலாளி தன்மையை கொடுக்காம போயிடும். நீங்கள் குருமாரை கையில் வைங்க, நீங்கள் முதலாளி ஆயிடுவீங்க, உயர்ந்த அந்தஸ்து அடைவீங்க. 7, 16, 25 இவங்களுக்கும் குருமார் கண்டிப்பாக தேவை. அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா திருமண லைஃப்பில் வந்துட்டு எத்தனை திருமணம் பண்ணாலும் ஒர்க் அவுட் ஆகாது. அப்போ குருமாரே இவங்களுக்கெல்லாம் கட்டாயம் சொல்லிட்டீங்க. அப்போ குருமாரே தேவையில்லாத நம்பரு 6 6 6 9 அனுகிரகம் உண்டு, எல்லாம் சரிங்க. இல்லாத நம்பரு அதையும் சொல்லிக்கிறேன். ஏன்னா இவங்க கடவுளை எவ்வளோ போய் எடுத்து போய் கும்பிட்டாலும், எவ்வளோ உருகி உருகி போய் நின்னாலும் அதுக்கு உண்டான அனுகரணமே உங்களுக்கு கிடைக்காம போகுது.
ம்.
ஏன், எதுக்கு, அது என்ன நம்பர் மட்டும் சொல்கிறோம்.
FORMAT NUMEROLOGY நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான நியூமராலஜி சம்பந்தமான தகவல்களையும் ஆன்மீகம் ரீதியான தகவல்களையும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவுல குருமார்கள் எந்தெந்த எண்களுக்கெல்லாம் அமையும், குருமார்கள் எந்தெந்த எண்களுக்கெல்லாம் அமையாது அப்படின்றத பத்தின தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஃபார்மட் நியூமராலஜியினுடைய தந்தை Dr. Mahha Dan Shekar Raajha அவர்கள் அணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ வந்து குரு இல்லாத வாழ்க்கை குருட்டு வாழ்க்கை அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் சார். நம்ம முன்னோர்களே இந்த வார்த்தைகளை சொல்லி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி இருக்கும்பொழுது குருமார்கள் அப்படின்றவங்களை வந்து தேடுறவங்க நிறைய பேர் உண்டு. எனக்கு ஏதாவது ஒரு குரு இருந்தால் நல்லா இருக்கும், என்னுடைய வாழ்க்கை வந்து நல்ல பாதையை நோக்கி பயணப்படும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க உண்டு சார். சில பேருக்கு வந்து என்னதான் தேடினாலும் குரு கிடைக்கவே மாட்டாங்க. சிலருக்கு வந்து குரு கிடைச்சிருப்பாங்க, அந்த குருவை சரியா பயன்படுத்தாத சிஷ்யங்களா இருப்பாங்க. அந்த மாதிரி எந்தெந்த எண்களுக்கெல்லாம் குருமார்கள் அவசியம் தேவை சார்?
கண்டிப்பாக பொதுவாக நான் சொல்லுவேன், பொதுவாக நான் கூட சொல்கிறது பொதுவான வார்த்தை. குரு கல்வியை முதல்ல எடுத்துப்போம்.
ம்.
கல்வியை கற்றுக்கிறாங்க, ஒரு விஷயத்தை கற்றுக்கிறாங்கன்னா உங்களுக்கு குரு இருக்கணும். குரு இல்லாத கல்வி குருட்டு கல்வின்பாங்க.
ம்.
அதுமாரி வாழ்கிற வாழ்க்கையில் குரு இல்லாத வாழ்க்கையை தீபமற்ற வாழ்க்கைன்னுவாங்க, ஒளி இல்லாத வாழ்க்கை. அப்போது குருமார்கள் வந்துட்டு எல்லாத்துக்கும் அவசியம், எல்லா எண்ணுக்கும் அவசியம். ஆனால் இதில் குறிப்பாக ஒரு 4 நம்பருக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா அது இல்லாமல் அவங்களால வந்துட்டு சர்வே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல வருது. யார் என்ன 2, 11, 20, 29 இந்த எண்ணுக்கு வந்து குருமார் யாருன்னா ஒருத்தர் தேர்ந்தெடுத்துக்கலாம். அப்படி குருமாரை தேர்ந்தெடுத்துட்டாங்கனாக்கா அவங்க வாழ்க்கையில் உயர்ந்த இடத்துக்கு போயிடுவாங்க.
மிக உயர்ந்த இடத்துக்கு போவாங்க. குருமாரே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு அதை பற்றி தெரியல, நாங்கள் பார்க்கல, ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க குருமாரே இல்லாமல் வாழ்க்கை போகிறாங்கன்னாக்கா கடைசி வரைக்கும் அவங்க தொழிலாளியாக தான் இருப்பாங்க. முதலாளியாக ஆகவே முடியாது. எந்த காலகட்டத்துக்கும் அவங்களுக்கு வாழ முடியாமல் அந்த மாதிரி முதலாளி தன்மையை கொடுக்காம போயிடும். நீங்கள் குருமாரை கையில் வைங்க, நீங்கள் முதலாளி ஆயிடுவீங்க, உயர்ந்த அந்தஸ்து அடைவீங்க.
ம்.
அடுத்து 4, 13, 22, 31 இவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் எல்லாத்துக்கும் தெரியும் தான் சரி. இவங்களுக்கும் குருமார் அவசியம் தேவை. ஒருவேளை குருமார் இல்லை அப்படின்னு சொல்லணுன்னாக்கா, இப்போ ஒரு வண்டி இருக்குனாக்கா சக்கரம் வேணும். சக்கரம் இல்லாமல் எப்படி வண்டி போகும்?
போகாது.
அப்படி போயிடும் இவங்க லைஃபு.
ம்.
எல்லாமே இருந்தால் கூட, எல்லாமே தெரிஞ்சு எல்லாமே இருந்து கூட அவங்களால வந்துட்டு ஷைன் பண்ண முடியாத ஒரு நபராக போயிடுவாங்க.
தடம் மாறி போயிடும்.
அதனால தான் சில பேர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா லைஃப்பில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்துட்டு என்னென்னு கேட்டால் அப்புறம் கடைசி கட்டத்தில் போவோம், நாங்கள் யாருன்னா ஒரு குரு மாதிரி இருந்திருக்கணுங்க, அது இல்லாதனால தான் லைஃப்பில் இப்படி அப்படின்னு அவங்க சொல்லிக்கிறாங்க. அது யார் யாருங்கிறது இப்போ நான் சொல்லிடுறேன். அடுத்து 5, 5, 14, 23 இவங்களுக்கும் குருமார் தேவைப்படும். குருமார் இல்லாமல் வச்சுக்கிட்டு இருந்தாக்கா பர்சனல் லைஃப்பில் ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிரும். பர்சனல் லைஃபே ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிரும். அடுத்து 7, 16, 25 இவங்களுக்கும் குருமார் கண்டிப்பாக தேவை. அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா திருமண லைஃப்பில் வந்துட்டு எத்தனை திருமணம் பண்ணாலும் ஒர்க் அவுட் ஆகாது.
ம்.
பாருங்கள். அப்போ குருமாரே இவங்களுக்கெல்லாம் கட்டாயம் சொல்லிட்டீங்க. அப்போ குருமாரே தேவையில்லாத என் நம்பரு 8, 17, 26க்கு தேவையில்லை. 9, 18, 27 உங்களுக்கு தேவையில்லை. இருந்தாலும் தப்பு கிடையாது, இல்லைன்னாலும் தப்பு கிடையாது. இருந்தாலும் ஓகே தான், இல்லைனாலும் இவங்களால் வந்து குருமார் எல்லாமே ரன் சர்வே பண்ணிடுவாங்க.
ம்.
அதனால் எதுக்காக சொல்ல வரேன்னாக்கா, நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு குருமார் இல்லாமல் வாழ்க்கையை நாம் நகர்த்த முயற்சிப்பது வந்து நம்மளே நம்ம வந்துட்டு மேலே உயர்ந்த இடத்த போகிறதுக்கு செலக்ட் பண்ணுறதுக்கு பதில் அதை செலக்ட் பண்ணாமல் விட்டுட்டாக்கா கடைசி ஒரு இப்போ என்ன வயசு, இவ்வளோ வயசு, இன்னும் அவங்க வந்துட்டு எவ்வளோ ஏறி ஏறி பார்க்குறோம், ஏறாமல் அப்படியே தான் இருக்கும். வயசு 50 ஆயிடுச்சுங்க, இன்னும் அப்படியே தாங்க இருக்கிற நீங்கள். காரணம் வேறு, பல காரணங்கள் இருக்கலாம். 1000 காரணத்தில் மெயின் காரணமே இதுவாக தான் இருக்கும். அதனால் இப்போ நம்ம சொன்னதுக்கப்புறம் எல்லோரும் டக்கு டக்கு டக்குன்ட்டு குருமாரை தேடிடுவீங்க, அவசியம் தேடிடுறீங்க, அவசியம் வச்சுக்கிறீங்க. லைஃபை ஃப்ளரிஷ் ஆகிறதுக்கு பல காரணத்தில் இது முதல் காரணமாக இருக்கும். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன்.
சரிங்க சார். இப்போ வந்து குருமார்கள் யார் யாருக்கெல்லாம் தேவை, யார் யாருக்கெல்லாம் ரொம்ப அவசியம் அப்படின்றத சொல்லிட்டீங்க சார். குருமார்களை தாண்டி வந்து தெய்வத்தை நான் வழிபாடு பண்றேன், தெய்வத்தை நான் வணங்குறேன், ஆனா தெய்வத்தினுடைய அனுகிரகம் எனக்கு இல்லை அப்படின்ற உணர்வு வந்து எனக்கு இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் உண்டு சார். இந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்காம போறதுக்கு என்ன காரணம்?
கண்டிப்பாக உண்டு.
யாருக்கெல்லாம் இந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கிறதுல தடை ஏற்படுது சார்?
கண்டிப்பாக நம்ம ஃபார்மேட்டில் வந்து அந்த 4 டிஜிட் தான்.
ம்.
இந்த ஃபார்மேட்டு இந்த டிஜிட்டெல்லாம் வந்துட்டு பொதுவாக வந்துட்டு இறைவனே எல்லாரும் ஆசீர்வாதம் வேணும் தான் நினைக்கிறது. இறைவன் அருள், கடவுளுடைய அருள் இல்லாமல் யாரும் எதுவும் ஜெயிக்க போகிறது இல்லைங்கிறது இன்றைக்கி ஆல்மோஸ்ட் எல்லாம் உணர்ந்துட்டாங்க. இல்லைங்க அவர் இல்லை இவருங்க அப்படிலாம் கையெல்லாம் யாரையும் காட்டாதீங்க. நீங்கள் யார் யாரெல்லாம் கை காமிச்சிங்களோ காட்டுறவங்களாம் அவங்களும் கும்பிட்டுட்டு தான் இருக்கிறாங்க. நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க அவங்க கும்பிடலன்னு. அப்படிலாம் நீங்கள் நினச்சிட்டு இருந்ததெல்லாம் இப்போ தாண்டி அதெல்லாம் இருக்கிறாரு உங்களோட அவங்க தான். நீங்களாவது 2 முறை கும்பிடுவீங்க, அவங்க 4 முறை கும்பிடுவாங்க. அது வெளியே தெரியாது. பரவாயில்ல, அது ஒன்றும் தவறு கிடையாது. நாமளும் அதை தான் சொல்கிறோம், கும்பிடுங்க தான் சொல்கிறோம். ஆனால் கேள்வி என்னன்னாக்கா, நீங்கள் கேட்ட மாதிரி நாங்கள் கும்பிட்றதுக்கு ரெடியாக தாங்க இருக்கிறோம், எங்களுக்கு அனுகிரகம் தானே கிடைக்கல. எந்தெந்த நம்பருக்கெல்லாம் கிடைக்குது ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சும்மா ஒரு 5 5 சொல்லிக்கிறோம் ஃபார்மெட்டு படி. இவங்களெல்லாம் கிடைக்கவே இல்லை. அப்புறம் அடுத்த கேள்வி கேட்க போகிறீங்க. நம்ம ஃபார்மெட்டு பார்த்துட்டு 1 4 5 1 4 டிஜிட்டு, இதுக்கெல்லாம் அனுகிரகம் உண்டு. 9 1 4 5 உண்டு அனுகிரகம். 3 9 1 4 அனுகிரகம் உண்டு. 5 1 9 6 அனுகிரகம் உண்டு. 6 6 6 9 அனுகிரகம் உண்டு. எல்லாம் சரிங்க. இல்லாத நம்பரு அதையும் சொல்லிக்கிறேன். ஏன்னா இவங்க கடவுளை எவ்வளோ போய் எடுத்து போய் கும்பிட்டாலும், எவ்வளோ உருகி உருகி போய் நின்னாலும் அதுக்கு உண்டான அனுகிரகமே உங்களுக்கு கிடைக்காம போகுது.
ம்.
ஏன், எதுக்கு? கேள்வியெல்லாம் அப்புறமா இருக்கட்டும். அது என்ன நம்பர் மட்டும் சொல்கிறேன். 3767 அனுகிரகமே கிடைக்க மாட்டேங்குது. 7323 இவங்களுக்கும் கிடைக்கிறது இல்லை. 2979 அனுகிரகம் கிடைக்கிறது இல்லை. 6737 வாய்ப்பே இல்லை. 8278. ஸோ இதெல்லாம் வந்து கான்ட்ரவர்சியான இருக்கிறதுனால உள்ளுக்குள்ளே அது ஒன்றும் கனெக்ட் ஆக மாட்டுது. ஏன்னா உள்ளுக்குள்ளே நம்பர் உங்களுக்கு கனெக்ட் ஆச்சுன்னா தான் அந்த அனுகிரகமும் வந்து கனெக்ட் ஆகும்.
ம்.
ஸோ இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் தான், சும்மா ஒரு அப்படி இப்படி சொல்லிட்டேன்.
இப்ப நீங்க சொன்ன நம்பர்ஸ் எல்லாம் இருக்க எல்லாருக்குமே வந்து சில பேருக்கு சந்தேகம் வரும்.
இவ்வளோதான்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம்.
சார் நான் டெய்லியும் வந்து 3 கால பூஜை பண்றேன், டெய்லி கோவிலுக்கு போறேன், எல்லா பூஜைகள்லையும் கலந்துக்கிறேன், எல்லா விசேஷங்களுக்கும் நான் வந்து முன்னாடி நின்று பண்றேன் அப்படின்றப்போ எனக்கு எப்படி சார் தெய்வ அனுகிரகம் இல்லாம போகும் அப்படின்னு கேள்வி வைக்கிறவங்க கண்டிப்பா இருப்பாங்க. என்ன காரணம் சார்?
அவங்களுக்கு தான் இது பதில். அதுதான் இந்த நம்பர் தான். இப்போ நான் சொன்னது ஒரு உங்களுக்கு
ம். எண் மட்டும்தான் காரணம்.
எண்கள் தான், அதில் ஒன்றும் டவுட்டே கிடையாது. எங்க கடவுளே எண்களை வச்சு தான் நிர்ணயமே பண்ணுறாரு.
ம்.
கடவுளே எண்களை வச்சு தான் ஒரு லைஃபையே வந்துட்டு அவங்க சர்வே பண்ணுறது அந்த எண்ணு தான்.
ம்.
அவங்களுடைய லைஃப்பை வந்துட்டு மொத்தமாக அந்த ரிமோட் இதில் வந்து சிப்பு நம்ம வச்சுருக்கிறோம் இல்லையா, கம்ப்யூட்டருக்கு சிப்பு, அந்த சிப்பு ஒவ்வொரு சிப்பு அவர் வச்சுருக்கிறாரு. சிஸ்டத்தில் போட்டாக்கா அவங்க மொத்த லைஃப்பை எடுத்து சொல்லிடுவார். அது கொடுக்க மாட்டார் நமக்கு. கொடுத்தா நம்ம தெரிஞ்சிடணும்னு கொடுக்க மாட்டார், அவர் வச்சுருக்கிறாரு. அதுமாதிரி அது வந்து இந்த எண்கள் தான். அதெல்லாம் கரெக்டு. கடைசியில் கேட்க போகிறீங்க, சொல்யூஷனை கொடுங்க.
அதுதானே சார் எங்களுக்கு வேணும். எங்களுக்கு அனுகிரகம் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் உங்க பதிவை பார்த்து. இருந்தாலும் எங்களுக்கு அனுகிரகம் வேணுமே சார். வாழ்க்கையை நகர்த்துறதுக்கு அவர் துணை இல்லாம ஒண்ணுமே பண்ண முடியாதே.
அவர் இல்லாமல் எதுவும் நடக்க போகிறதில்லன்னு நான் தான் சொன்னேன்னு இல்லை, உங்களுக்கும் தெரியும். அதனால் அதாவது வழக்கத்தை விட உண்மை சொல்லப்போனால் அனுகிரகம் இருக்குன்னு நான் சொல்கிறேன் நம்பரை. அவங்க ஒரு நாளைக்கு ஒரு முறை 2 முறை தான் கும்பிடுவாங்க. சில நேரத்தில் அது கூட பண்ண மாட்டாங்க. இந்த கான்ட்ரவர்சியாக நம்பர் சொன்ன பாருங்க, இவங்க தான் அதிகம் கும்பிடுவாங்க.
ஆனால் அவங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது, ஒட்ட மாட்டேங்குது. மிக அதிகமாக கும்பிட்றவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கடவுளுடைய அனுகிரகம் ஒட்டலைன்னு அர்த்தம். ஒட்டலைன்றதுனால தான் திருப்பி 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 தேடி தேடி போகிறாங்க. அது ஒட்டாது, அது இனிமேல் ஒட்டும். நான் சில சொல்கிற விஷயத்தை செய்யுங்க, ஒட்டும். ஒன்றும் இல்லை, சிம்பிள் தான். நான் சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எதையுமே மிகப்படுத்தி சொல்ல மாட்டேன். ஆனால் ஷார்ட் ஷார்ட் கரெக்டாக இருக்கும், கனெக்டிவிட்டியோடு இருக்கும். சிம்பிள் தான். கலரில் கயிறு, கலர் கலராக கயிறு. ஏன்னா கலருங்கிறது வந்து மனுஷனுடைய ஒரு ஒரு கலருக்கும் ஒரு ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. ஒரு கலர் வந்து ஒரு ஒன்று குறிக்கும். 5 கலர் கொண்ட கயிறு உங்களுடைய ரைட் ஹேண்டில் கையில் கட்டிக்கிடுங்க, அப்படியே தொடர்ச்சி. மெரூன் ரெட்டு ஒரு உள்ள ஒரு கலரு, அது அம்பாளுடைய அம்சம் அது. அடுத்து மஞ்சள், குருமார்கள். குருமார்கள்னாக்கா சித்தர்களுடைய இது தான், அவங்களும் குருமார் தான். அவங்களோட இண்டிகேஷன் கொடுக்குற கலர் மஞ்சள். அடுத்து பச்சை, அதுவும் அம்பாளுக்குரியது. அடுத்து ப்ளூ, அது சிவனுக்குரியது. அடுத்து வெள்ளை. நான் எல்லாத்துக்கும் நான் ஏற்றுக்கொள்கிறேன், நான் எல்லாத்தையும் சமமாக நினைக்கிறேன், நான் எதுலேயுமே வேறுபாடு காட்டல அப்படிங்கிற உங்கள் உள் மனசை உங்களையே கண்ட்ரோல் கொண்டு வர்றதுக்கு சமாதானத்துக்கு உண்டான கலர். 5 கலரும் சேர்ந்தா போல் கயிறை தனித்தனியாக தான் இருக்கும், ஒரே கயிறாக இருக்காது. 5 வேறு வேறு கயிறு கையில் கட்டிட்டீங்கனாக்கா உங்களுடைய நீங்கள் அந்த கயிறை கட்டி கூட பாருங்க. ஏங்க கயிறில் அவ்வளோ விஷயம் இருக்கா? இருக்குது. அந்த கயிறுக்குள்ளே கலர் இருக்கும். எதுவுமே அப்படி தாங்க. மண்ணு கூட இருக்குங்க. மண்ணை நீங்கள் பிள்ளையார் பிடி பண்ணுறீங்களா? கடவுளாக நீங்கள் பிடிச்சி வச்சுக்கிட்டு தீபத்தை அப்படி காமிச்சின்னா வைக்க உரி எறிகிறோம்.
ம்.
நம்ம கடவுளுடைய அம்சமே அதுதான். இப்போ நான் கூட கயிறுக்கு ஒரே ஒரு கருப்பு கயிறு கட்டுறேன். இது பவர் இருக்குமா? கையில் கட்டுற வரைக்கும் பவர் தான். ஏன்னா வெறும் கட்டுறதுக்கு முன்னாடி இருக்காது. கட்டுறதுக்கு முன்னாடி வெறும் கயிறு. நீங்கள் கயிறில் கட்டிட்டதுக்கப்புறம் அதுக்குள்ளே நம்ம பிளட்டு ஓடுது இல்லைங்களா, அந்த உயிர் ஓட்டம் அதில் கனெக்ட் ஆகிடும். உங்கள் கயிறு நீங்களே அப்படியே தொடர்ந்து தொட்டு பாருங்கள், உள்ளுக்குள்ளே ஒரு சவுண்டு கேட்கும். எல்லோரும் செய்யலை, எந்த தான் கேட்குதுன்னு நினைக்காதீங்க. உங்கள் கயிறு நீங்கள் கட்டிட்டு காரணம் நம்ம உயிர் ஓட்டத்தை அது கொடுத்துட்டோம். கொடுக்கும் போகும்போது அந்த கலர் ஒவ்வொரு கலருக்கும் ஒரு ஒரு பவர் இருக்கும். அது கனெக்ட் ஆகி போகும்போது இறைவனோட சேர்றக்கூடிய ஒரு கனெக்டிவிட்டிக்கு உண்டான பவர் கலருக்கு இருக்குது. அதை கட்டிட்டீங்கனாக்கா கலருக்கு உங்களுக்கு எவ்வளோ நீங்கள் இதுக்கு முன்னாடி எவ்வளோ பண்ணாலும் கிடைக்கல, அனுகிரகமே இல்லை. ஏன்னா உங்கள் நம்பருக்கு அனுகிரகம் இல்லைன்னு சொல்லியாச்சு. இது சும்மா எக்ஸாம்பிள் தான். இது மாதிரி நிறைய பேருக்கு இருக்குது. இனிமேல் கனெக்டிவிட்டி ஹெவியாயிரும். இந்த கலர் கயிறுக்கு அவ்வளோ விஷயம் இருக்கா? எஸ். நீங்கள் பெரிய பெரிய குருமாரெல்லாம் பாருங்கள், கயிறு இல்லாமல் யாரும் ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க.
ம்.
கலர் கலராக இருக்கும். அது சீக்ரெட்டு தான், பரவாயில்ல. இல்லை எல்லா சீக்ரெட்டு குருமார் தான் இல்லை. நாளைக்கு நீங்களும் பண்ணுங்கள், நீங்களும் பெரிய ஆள் ஆகுங்க. பெரிய ஆள் ஆகுறீங்களோ இல்லையோ, நல்ல மனசோட நல்ல வாழ்க்கையோடு வாழுங்க. அது இருந்தாலே போதும்.
நாம் 4 பேருக்கு நல்லது செஞ்சாலே உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெரிய ஆள் தான். அது மாதிரி ஒவ்வொருத்தருமே இருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஒரே லெவலில் ஒரே மாதிரி எல்லாமே பெரிய ஆள் ஆகுங்க. ஆனால் நல்ல மனதோடு நின்று ஆகுங்க. இந்த கயிறை மட்டும் கட்டி பாருங்கள், பர்மனெண்ட்டாக இருக்கணும், எப்போவுமே இருக்கணும். பர்மனெண்ட்டாக தானே கயிறில் கட்டிட்டால் பர்மனெண்ட்டாக இருக்கும். 5 கலர் திருப்பி ஒன்றோட சொல்கிறேன். கலர் வந்துட்டு ஃபஸ்ட் மெரூன் ரெட்டு, மஞ்சள், பச்சை, ப்ளூ, ஒயிட்டு, 5 கலரு தேடி பிடிச்சவங்க. ஒரு கலர் கிடைக்கலன்னு எனக்கு கேட்காதீங்க, தேடி பிடிச்சி வாங்க, கிடைக்கும். ஒரே இடத்துலையும் கிடைக்காது, 4 இடத்துல அலைஞ்சு நல்லது ஒரு விஷயம் நடக்கணும். ஒரே இடத்துல அப்படி போன பக்கத்தில் கிடைக்குமா? 5 நிமிஷத்தில் 10 இடத்துல தேடி போங்க, கண்டிப்பாக கிடைக்கும். கட்டுங்க கையில், நீங்களே சொல்லுவீங்க. ஒரு வாரம் 10 நாள்லேயே உங்களுக்கு பவர், உங்கள் பவர் உங்களுக்கு எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இருக்கும். இறைவனுடைய கனெக்டிவிட்டி கிடைக்கும். ஸோ இனிமேல் அவங்களுக்கு என்னென்ன பாக்கியம் இருக்கோ அந்த பாக்கியம் உங்களுக்கும் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த சொல்யூஷன் மூலிமா எல்லாத்துக்கும் நல்லது நடக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். ஏன்னா வந்து குருமார்களுடைய அனுகிரகமும் தெய்வத்தினுடைய அனுகிரகமும் ஒருத்தனுக்கு இருந்துட்டாலே வாழ்க்கை அவனுக்கு ரொம்ப அழகாக போகும் அப்படின்றது எல்லாருடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை வந்து மக்கள் கொடுக்குற மாதிரி அழகான ஒரு சொல்யூஷன் கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பாக இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்மா.